ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் பத்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஆறு ஆதாரங்களில் எந்த ஆதாரத்தில் நம்முடைய உயிர்ப்பு அனல் தோன்றுகிறது என்பதை கூறுகிறார். இதோ அந்த பாடல். அம்முதல் ஆறும் அவ்வாதி எழுத்தாகும், அம்முதல் ஆறும் அவ்வம்மை எழுத்தாகும், இம்முதல் நாளும் இருந்திடும் வன்னியே இம்முதல் ஆகும் எழுத்து அவையெல்லாம். அம்முதல் ஆறும் அவ்வாதி எழுத்தாகும். ஏரொளி சக்கரத்தில் தோன்றுகின்ற எழுத்துக்கள் எல்லாம் மூலாதாரம் முதலாக அக்ஞை வரை உள்ள ஆறு ஆதாரங்களில் உள்ள எழுத்துக்கள். அம்முதல் ஆறும் அவ்வம்மை எழுத்தாகும். இந்த எழுத்துக்கள் எல்லாம் அம்மை எழுத்து என கூறப்படுகிறது. இம்முதல் நாளும் இருந்திடும் வன்னியே. இங்கே முதல் மேல் நான்கை விட்டு கீழுள்ள இரண்டில் இம்முதல் ஆகும் எழுத்து அவையெல்லாம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம், அதாவது நம்முடைய தொப்புள் மற்றும் மேல் வயிறில் நம்முடைய உயிர்ப்பு அனல் எல்லாம் தோன்றுகிறது. ஆறு ஆதாரங்களில் நம்முடைய உடம்புக்கு தேவையான சக்தி அனைத்தையும் ஏரொளி சக்கரத்தினுடைய உலக படைப்பு தோன்றுவதற்கு வேண்டிய அனல், இங்கே வன்னியே என்றால் நெருப்பு, வேண்டிய உயிர்ப்பு அனல் கிடைப்பது நம்முடைய தொப்புள் பகுதியே என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அம்முதல் ஆறும் அவ்வாதி எழுத்தாகும், அம்முதல் ஆறும் அவ் அம்மை எழுத்தாகும், இம்முதல் நாளும் இருந்திடும் வன்னியே இம்முதல் ஆகும் எழுத்து இவையெல்லாம். நம்முடைய ஏரொளி சக்கரத்தில் தோன்றுகின்ற எழுத்தெல்லாம் ஆதி எழுத்து. அந்த எழுத்துக்களுக்கு அம்மை எழுத்து என்று பெயர். நம்முடைய ஆறு ஆதாரங்களில் இவை அனைத்தும் தோன்றுகின்றன. இந்த எழுத்துக்களுக்கு வேண்டிய சக்தியை நம்முடைய தொப்புள் பகுதியிலிருந்து சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் ஆகிய இரண்டு ஆதாரங்களில் தோன்றி மேலுள்ள மூணு ஆதாரங்களுக்கு அவை செல்கின்றன என்கிறார் திருமூலர். எனவே நாம் அனைவரும் நம் உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்து நம்முடைய உயிர்ப்பு அனலை உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.